வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Poove poochudava சீரியலில் சக்தியாக நடித்த அதே சமயம் Abhi tailor சீரியலில் அபியா நடிக்கிறவங்க தான் Reshma. இந்த ரெண்டு சீரியல்லையும் இவங்களோட நடிப்பால் பல ரசிகர்களுக்கு பிடிச்ச சீரியல் நடிகையாக Reshma அவங்க இருக்காங்க. Poove poochudava சீரியலில் இருக்கும்போதே இருந்து Reshma Madhan pandian இருவரும் காதலிச்சு வந்திருக்காங்க. இப்போது Abhi tailor சீரியலில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாகவே நடிக்கிறாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்னு சொல்லி Madhan pandian Reshma பொதுவெளியில் அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் பல ரசிகர்களும் இவங்க கிட்ட கேட்ட முதல் கேள்வி, உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்போ திருமணம்? இப்போது Reshma சோசியல் மீடியாவில் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த பதிலை என்னன்னு பார்க்கலாம். Madhan pandian அவங்களோட எடுத்த ஃபோட்டோவை ஷேர் பண்ண Reshma அவங்க சொன்ன பதில் என்னென்னா, ரொம்ப கூடிய விரைவில் எங்களோட அந்த நாள் வரப்போகுது, கூடிய விரைவில் திருமணம் எங்களுக்கு நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதே பதிலை தன்னோட பேஜ்லேயும் Madhan pandian அவர்களும் ஷேர் பண்ணியிருக்காரு. இதே போல் சபானா அவங்களோட Reshma அவங்க எடுத்த சில அழகான ஃபோட்டோஸை Reshma அவங்க இப்போது சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோவை ஷேர் பண்ண இவங்க இந்த நிலா என்னோடது தான் சொல்லி Reshma அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil நியூஸ் சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.